சுய மதிப்பீடு Self Evaluation. Self என்றாலே நான், தன்னை பற்றி அறிந்து கொள்வது ஒரு வகை. நான் யார் என்ற தன்னைத்தானே அறிந்து கொள்வது. செல்ஃப் எவாலுவேஷன் என்பது தனக்கு தன்னுடைய பலம் எது, பலவீனம் என்பது அந்த மதிப்பீடு தான் எவாலுவேஷன், சுய மதிப்பீடு. அது ஒவ்வொருத்தரும் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களை பற்றி அவர்களுக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த சுய மதிப்பீடு தன்னுடைய பலம் எது, பலவீனம் எது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் எதில் நாம் பலமாக இருக்கிறோம் அல்லது பலவீனமாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொண்டால், அதில் பலகீனம் இருந்தால் அதை நாம் தெரிந்து கொண்டிருந்தால் அதை நாம் மாற்ற முடியும். பலமாக இருந்தால் அதை பற்றி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. நாம் பலமாக இருக்கிறோம், நம் சிந்தனைகள் பலமாக இருக்கிறது, ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது. செல்ஃப் எவாலுவேஷன் அதுதான் இந்த காலையில் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பலகீனம் இருந்தால் அதை நாம் மாற்றுவோம், பலமாக இருந்தால் சந்தோஷப்படுவோம். அதுவே.